ராமன் நினைத்தாலும் மோடியை காப்பாற்ற முடியாது. மோடி சிறைக்கு போவது உறுதி. கடவுள் ஒருவன் இருக்கிறார் என்றால் கட்டாயம் மோடி சிறைக்கு போவார். இந்த தேர்தலில் கட்டாயம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகின்றது. கட்டாயம் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்களே சிறைக்கு போனாங்களா இங்க இருக்கிற அவனுடைய அடிபுடிகள்லாம் யார் என்னன்னு பார்த்துக்கோங்க. தன்னை பரிதாபமான ஒரு நிலைக்கு ஆளாக்கி அவர் வாக்கு சேகரித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்றார். இன்றைக்கும் அதே பல்லவியை, அதே புராணத்தை அவர் பாடுகிறார். தோழர்களே, இன்றைக்கு ராமன் நினைத்தா கூட மோடியை காப்பாற்ற முடியாது. ராம ராமன் நினைத்தாலும் மோடியை காப்பாற்ற முடியாது. மோடி சிறைக்கு போவது உறுதி. எந்த வழக்கிலே? ஜாஃப்ரியினுடைய படுகொலை வழக்கிலே. இதே ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த படுகொலை தான் ஜாஃப்ரியினுடைய படுகொலை. அவர் ஒரு காங்கிரஸ் பிரமுகர், நாடாளுமன்ற உறுப்பினர். எப்படி எப்படி எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சர்வாதிகாரி இன்றைக்கு நாட்டிலே தலைமை அமைச்சராக கடந்த பத்தாண்டுகளில் இருந்திருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். கடவுள் ஒருவன் இருக்கிறார் என்றால் கட்டாயம் மோடி சிறைக்கு போவார் என்று ஜாஃபரியுடைய துணைவியார் இன்றைக்கும் நீதிமன்றத்திலே சொல்கிறார். நமக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் அவர்கள் மீதான நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. கட்டாயம் மோடி சிறைக்கு செல்வார். இந்த தேர்தலில் கட்டாயம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகின்றது. கட்டாயம் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்களே சிறைக்கு போனாங்களா இங்க இருக்கிற அவனுடைய அடிபுடிகள்லாம் யார் என்னன்னு பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பார்த்துக்கிறோம். நிறைய காவல்துறையில் இருக்கிற நண்பர்கள் கூட ஆர்எஸ்எஸ்க்கு ஊடுருவி ஆர்எஸ்எஸ்க்கு சேவகம் செய்யக்கூடிய கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். சேலத்தில் கூட நேற்றைக்கு முதல் நாள் தீவெட்டிப்பட்டியில கோவில் நுழைவுக்காக நாம் முயற்சி செய்கிறோம். கோவில் நுழையணும் அப்படிங்கிறது தான் தந்தை பெரியாருடைய கொள்கை. கோவிலில் போகணும் அப்படிங்கிறது தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை. கோவிலுக்குள்ள போகணும் அப்படிங்கிறது தான் டாக்டர் கலைஞர் அவருடைய கொள்கை. கோவிலுக்குள்ள நுழையணும் அப்படிங்கிறது தான் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை. ஆனால் இந்த கொள்கைகளை உருவாக்கி கொண்டு இந்த ஆட்சி நடந்து கொண்டு இருக்கும் பொழுதே தீவெட்டிப்பட்டியில் தலித்துகள் உள்ள நுழைந்தா அடிச்சு விரட்டுறான். ஆனால் நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு பகை சக்தியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார கும்பலை எதிர்க்கக்கூடிய இடத்துல இருக்கின்றோம். அவங்களே எதிர்க்கிறோம், நீ ஏமாத்துறோம் அப்படிங்கிற இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்தியாவுடைய தேசிய இனங்களை பாதுகாக்க வேண்டும், தேசிய இனங்களுக்குள்ள ஐக்கியத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இன்னும் கோயிலுக்குள்ள நுழைவதற்கு போராடி கொண்டிருக்கின்றோம்.